இடஒதுக்கீடு ஏதோ பாவம் பார்த்து போடக்கூடிய பிச்சையும் அல்ல, சமூக நீதி சலுகையும் அல்ல. ரிசர்வேஷனின் அவசியத்தை குறித்தும் உரிமையை குறித்தும் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தகுந்த முன்னுதாரணத்தோடு மிக தெளிவா பேசுற வீடியோ ஆனது சமூக வலைதளங்கள்ல பரவலா வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. அது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றும் கூட. சமூக நீதி இடஒதுக்கீடு ஏதோ இவங்கெல்லாம் சலுகை, அது நான் அவங்க ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் ஏதோ பாவம் பார்த்து போடக்கூடிய பிச்சைன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சமூக நீதியின் அவசியத்தை குறித்தும் இடஒதுக்கீடின் தேவையை குறித்தும் நாம காணொலி பகிரக்கூடிய போதே கூட கமெண்ட்ல வந்துட்டு இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களா எங்க இருந்தோ வந்து நம்மளை ஆண்டுகிட்டு அவங்க என்னமோ நம்மளுக்கு பாவம் பார்த்து பிச்சை போட்ட மாதிரி பேசுவாங்க. அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நினப்புலதான் இருக்கிறாங்க. அவங்க என்னமோ வெள்ளைக்காரங்க மாதிரி, நம்ம என்னமோ இங்க அடிமையா கிடந்த மாதிரி, அவங்க என்னமோ நம்மளுக்கு இடஒதுக்கீட பிச்சை போட்ட மாதிரி, அப்படியான ஒரு மனப்பாங்களை அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் செவிட்டுல அரைஞ்ச மாதிரி ஆனந்த் வெங்கடேஷ் அவருடைய பேச்சும் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயத்தை தெளிவா நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். அனைத்து தரப்பட்ட எஸ்சியில இருந்து எஸ்சிஏல இருந்து எஸ்சிடியில எஸ்டில இருந்து எம்பிசில இருந்து பிசியில இருந்து அத்தனை பேருக்குமான இடஒதுக்கீடும் அவசியமானது, அத்தியாவசியமானது, அவர்களின் உரிமையானது. அதுல வேறுபாடு கிடையாது, அது சலுகையும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல மேடைகள்ல ஒரு விஷயத்த தெளிவா பேசியிருப்பார். வளர்ச்சினா பரவலா அனைத்து பகுதியும் வளர்ந்திருக்கணும், அனைத்து மக்களும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. ஏதோ ஒரு சாரார் மட்டும் வளர்ச்சி வளர்வது என்பது அது வீக்கம், அது வளர்ச்சி இல்லை. ஒரு பகுதி மட்டும் வளர்வது என்பது அது ஒரு வீக்கம், அது வளர்ச்சி அல்ல. அது கொடிய கேன்சரை போலான ஒரு கட்டி, அதை அகற்ற வேண்டியதுமே கூட அவசியம். இன்னைக்கு கலைஞர் கருணாநிதியினுடைய குடும்பம் லட்சம் கோடிக்கு அதிபதியா இருக்கு, மாறன் சகோதரர்கள். அதே திமுக கடகோடியில இருக்கக்கூடிய தொண்டன் கோமரத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறா, தமிழ்நாடு வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? அது ஒரு வீக்கம். மாறன் குடும்பம் வீங்கி இருக்கு, திமுக அடிமட்ட தொண்டன் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறான். அப்படியான ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். வளர்ச்சி என்பது அனைத்து தரப்பட்ட மக்களும் வளரணும். அதைத்தான் அப்லிஃப்ட், அதாவது அவர்களை மேலோக்கி கொண்டு வரணும், அனைத்து தரப்பட்ட மக்களையும் மேலோக்கி கொண்டு வரணும். அதற்காகத்தான் சமூக நீதி பின்பற்றக்கூடிய அரசு இந்த ஆட்சியில் அமரணும். ஆனால் இப்ப ஆட்சியில் இருக்கவங்களுக்கு சமூக நீதினா சமூக நீதி அப்படின்னு எழுதி கொடுத்தா அதை எழுத்து கூட்டி படிக்கிற தெரியுதே தவிர சமூக நீதியை பத்தி தெரியல. அதனால்தான் அவருடைய தொண்டர்கள் இடஒதுக்கீடு இன்னும் பிக்சர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே செவிட்டு அரைஞ்ச மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு தலையும் சொன்ன பின்பாகவும் அவர்களுக்கு புத்தியில உரைக்கல. இடஒதுக்கீடுமே கூட இவங்க வாரி வழங்கி கொடுத்துடல. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் சமூக நீதிக்காக மருத்துவர் ஐயா அவர்களுடைய கடும் போராட்டத்தின் பின்பாக 21 பேர் இறந்த பின்பாகத்தான் அந்த இடஒதுக்கீடு கூட கிடைச்சிச்சு. அப்படியாகத்தான் அத்தனை பேருடைய இடஒதுக்கீட்டுக்கும் ஒரு வரலாறு இருக்கு, அதை மறுதளிச்சிட முடியாது.
ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் தெளிவா சொல்றாங்க, நான் 95 மார்க் எடுத்திருக்கிறேன், ஏன்னா என்னை விட 70 மதிப்பெண் எடுத்தவனுக்கு அந்த இடம் கிடைச்சிருது அப்படின்னு ஆதங்கப்படக்கூடாது. நீ ரெண்டு காலில் ஓடுற, அவன் ஒரு காலில் ஓடியாரான். அதாவது அவர் சொல்ல வர்றது என்ன, கலெக்டருடைய புள்ள கலெக்டர் ஆகிறது பெரிய விஷயம் இல்ல, டாக்டருடைய புள்ள டாக்டர் ஆகிறது பெரிய விஷயம் இல்ல, கிராமத்துல உழவு செய்து கொண்டிருக்கிறவருடைய புள்ள நாளைக்கு ஒரு விஞ்ஞானியாக வரணும், அதுதான் வளர்ச்சி. அவனுக்கான பாதையை நாம் உருவாக்கி தரணும், அவனுக்கான தேவையை நம்ம செஞ்சு கொடுக்கணும், அதுதான் வளர்ச்சி. இப்ப கலெக்டரோட புள்ள கலெக்டர் ஆகிறது யதார்த்தமான ஒண்ணு. அவன் நகரப்பகுதியில இருப்பான், அவனுக்கு பள்ளிக்கூடமும் கல்லூரியும் அருகாமையில இருக்கும், அவர்கள் பெற்றோர்கள் இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை பட்டதாரிகளாக இருப்பாங்க, அவனுக்கு கல்வி கையை பயிலக்கூடிய அத்தனை வசதிகளுமே இருக்கும், அவனுக்கு ஏழ்மை என்கின்ற வாடை இருக்காது. ஆனால் ஏழை விவசாயினுடைய மகன், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்தினுடைய மகனுக்கு அப்படியா 10-15 கிலோமீட்டருக்கு அப்பால போய் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், கல்லூரிக்கு போகணும். அவன் அதுதான் முதல் முதல்ல படிப்பு வாசனையே அந்த குடும்பத்துல வரும். அவனுக்கான தேவையை ஏற்படுத்தி தர வேண்டியது அரசின் கடமை இல்லையா? அது சலுகையினை எப்படி பொத்தமுதாக சொல்லிட முடியும்? அப்படி சலுகைன்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் இப்பயே வகுப்பு விதாச்சார அடிப்படையில வாங்குறதுக்கே நீ பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. மக்கள் தொகை அடிப்படையில தலையை எண்ணி இடஒதுக்கீட்டை பகிர்ந்து கொடுத்தால் இந்த பாகுபாடே இருக்காது. தலையை எண்ணி 20% வன்னியர்கள் இருக்கிறாங்க, 20% பட்டியல் சமுதாயத்து மக்கள் இருக்கிறாங்க, 20% முக்குலத்தோர் இருக்கிறாங்க, கவுண்டர் இருக்கிறாங்க, தேவர் இருக்கிறாங்க, செட்டியார் இருக்கிறாங்க, முதலியார் இருக்கிறாங்க. தலையை எண்ணி பகிர்ந்து கொடுத்து அந்தந்த மக்களுக்கான தேவையை அடக்குவோம். மீதியும் இருக்கக்கூடிய 31 விழுக்காட்டுல பொது பிரிவுல உட்படுத்துவோம். இதுல கூட அந்த மதிப்பெண் பிரச்சனை கூட வராது. இது என்ன தேவை? 100% அப்படியே ஓப்பன் கேட்டகரியில வச்சோம்னா முண்டி அடிச்சுக்கிட்டு கலெக்டர் வீட்டு பிள்ளைங்க எல்லாம் முந்திக்கிட்டு வந்துடும். ஏழை பாட்டாளிகளுடைய பிள்ளைகளுக்கு படிப்பு வாசனையே கொண்டு போய் சேர்க்க முடியாது என்கின்ற காரணத்தினால தான் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் அதுலேயுமே கூட சமூக நீதி பேசக்கூடியவர்கள் 100 சாதியை 500 சாதியை ஒரு பிரிவுக்குள்ளார உட்படுத்தி சமூக நீதியை சீரழித்துக் கொண்டிருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இன்னி வரைக்கும் வகுப்புவாத விதாச்சார அடிப்படையில் கூட இடஒதுக்கீடு இல்லாமல் போய் இருக்குது பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு. பட்டியல் சமுதாயத்து மக்களுக்குமே இன்னும் இடஒதுக்கீடு முழுமையாக சென்றடையவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதைத்தான் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் மிக தெளிவாக பேசியிருக்கிறார். அதை இளைய தலைமுறையினர், இளைய சமுதாயத்தவர்கள் பெருமளவுல சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருப்பது என்பது சமூக நீதியின் பார்வை, இடஒதுக்கீட்டின் அவசியம் குறித்தான தாக்கம் தமிழர்களுக்கு இடையே விரிவடைந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக காட்டுது.
ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் என்னமோ நம்மளாம் முடிச்சுடா மன்னர்கள் மாதிரி, நம்ம என்னமோ வெள்ளைக்காரர்கள் மாதிரி, இவர்கள்லாம் மக்கள் தமிழக மக்கள்லாம் அடிமைகள் மாதிரி, அவர்களுக்கு என்னமோ இவங்க பிச்சை போட்டு மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி இல்ல, உங்களுக்கு தான் ஆட்சி கட்டுற தமிழக மக்கள் பிச்சை போட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ஏமாந்து விட்டுட்டாங்க, எப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க, வஞ்சனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்து மக்களை மேலோங்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கக்கூடியது இந்த சமூக விரோத திமுக ஆட்சி தான். 67ல இருந்து ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களால் இன்றைக்கும் சமூக நீதியை கட்டி காபந்து செய்ய முடியவில்லைன்னா நீங்க என்ன சமூக நீதி ஆட்சி? இன்றைக்கும் கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்தவன் கலெக்டர் ஆவது ஆச்சரியமாக நம்ம பார்த்து பேசிட்டு இருக்கிறோம். கலெக்டர் ஆகவும் முடியல. அப்புறம் என்ன இது சமூக நீதி ஆட்சி? அப்புறம் என்ன இது சமூக நீதி ஆட்சி? வன்னியர் சமுதாயத்திலிருந்து முதல் முதல்ல ஒரு புள்ள கலெக்டர் ஆயிடுச்சுப்பா. 50 ஆண்டு கால திமுக ஆட்சி கிடைத்த சாதனை இல்லையா? ஏன்னா அது 50 வருஷத்துக்கு முன்னாடியே கிடைச்சிருந்திருக்கணும். அதுதான் திமுக உடைய சாதனை. 50 ஆண்டுகளுக்கு கழிச்சு கிடைச்சதுன்னா திமுக வஞ்சித்தது என்பதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. வஞ்சித்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இடஒதுக்கீடு என்பது வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, அத்தனை சமுதாயத்தினுடைய அடிப்படை உரிமை. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மேலோங்குவதற்காகவும் இந்த காட்டை திருத்தி நாட்டை உருவாக்கிய வேளாண் பெருங்குடியின மக்கள் வாழ்வு மேம்படுவதற்காகவும் இடஒதுக்கீடு என்பது அவசியமானது, அத்தியாவசியமானது, அவர்களுடைய உரிமையானது. அது ஏதோ பிச்சையும் அல்ல, சலுகையும் அல்ல, சலுகையில் என் மக்கள் வாழ்ந்துவிடவும் அல்ல. அதுதான் உண்மை. என் ஆதி தமிழ் குடிகள் அன்றாடம் உழைப்பால் உயரக்கூடிய குடி. ஒருபோதும் ஆட்சியில் இருக்கக்கூடிய உங்களால் என் மக்கள் ஒரு இம்மி அளவும் உயரவில்லை என்பதுதான் நிதர்சன உண்மை.